வட்டார பிரதேச சபை உறுப்பினருமாகிய திரு கந்தசாமி ரவிச்சந்திரன் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். பாத்திரங்களை கொண்டு இங்கே பல்வேறுபட்டவர்கள் நடிக்க முன்வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்வினை இங்கே கண்டுகளிக்க வந்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் ஒரு சேர ஒருமித்து வணங்கி
Circle, small, small, small. Hello, hello, hello. Run and run, run and run, run and run. Make a circle, run and run. Hello, hello, hello. Make a circle, up, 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 down, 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 up, up, up. Make a circle, down, down, down. Now sit.
நரி வருது, நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது, மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
அன்பு குட்டியே, செல்ல குட்டியே, காட்டை பார்த்து பயப்படுதே பூனை குட்டியே.
குரங்கு பார்க்கவே, கரடி பார்க்கவே, யானை மேலே ஊர்வலமாய் நாம போலாமே.
அதோ பாரு சிங்கமே, வாய் திறக்குதே. காட்டுப்புலி வந்தாச்சு, வாடே ஒளிஞ்சுக்கோ. ஆடே, ஓடு, சிறுத்தை பாக்குது.
நரி வருது, நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது, மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
அனைவருக்கும் வணக்கம். அன்னையே தெய்வம். நான் பார்த்த முதல் முகம், நான் பேசிய முதல் வார்த்தை, என் உள்ளத்தினுள்ளே வாழும் ஒரு உன்னதமான தெய்வம் என் அம்மா. அன்னையும் பிதாவும் முன்னரு தெய்வம் என்பதற்கு நாங்க நாம் கண்கண்ட முதல் தெய்வம் எமது அம்மா. கண்ணே மணியே என் கட்டி கரும்பே என்று அள்ளி எடுத்து முத்தம் கொடுத்து அல்லும் பகலும் கண்ணும் கருத்துமாக வளர்த்தவர்கள் எமது அம்மா. தங்கள் பசி மறந்து எங்கள் பசி போக்கியவர்கள் எனது அம்மா. நாம் கண் விழித்த நாள் முதல் எங்களை கைகளில் வைத்து காத்தவர்கள் எமது அம்மா. அன்பை சொல்ல ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அதை அன்பாய் சொல்வது அன்னையர்கள் மட்டும்தான். நாம் ஒழுக்கத்தோடு வாழ ஓயாமல் உழைத்தவர்கள் நம் அன்னையர்கள்.
விடுகதைகள். அள்ளவும் முடியாது, கிள்ளவும் முடியாது, அதுவென்ன? முடியுமா முடியாதா? இல்லை, காற்று. அமைதியான பையன் அடிக்காமலே அழுவான், அவன் யார்? ஐஸ் கட்டி. மரத்தில் தொங்கும் செம்பு தண்ணியும் அது என்ன? சரி. உடம்பில்லாத ஒரு பையன் சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்?
முடியுமா முடியாதா? நிறைய சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்?
வெங்காயம்.
சரி. அவள் சிவப்பு நிறம், குளித்தால் கருப்பு நிறம், அவள் யார்? சரி. ஒருவன் பிரித்தவன் இன்னொருத்தன், அவன் யார்? சரி. வந்து மலர் கொடுக்க, கண்ணன் வருகாக்க வந்து மயில் கொடுக்க, கண்ணன் மத்தி கன்னத்திலே முத்தம் கொடுக்க, முத்தம் கொடுக்க, முத்தம் கொடுக்க. தட்டி தட்டி நடப்பாயே மயில் போலே, துள்ளி துள்ளி விடுவாயே குயில் போலே. ஆரிரோ, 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 ஆரிரோ. My father's name is Prabhakaran. My mother's name is Sarabha. I am 5 years old. I live in Jaffna. I like to eat copper. I like to drink lemon juice. My favorite color is blue. I am a girl. I love my family.